siragadikkaaasai சீரியலோட ஹீரோவான நடிகர் வெற்றி வசந்த் அவர்களுக்கும் அவரோட மனைவியான நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கும் விவாகரத்தாக போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதுக்கு முதல் முறையா நடிகர் வெற்றி வசந்த் அவர்களே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட டாப் ஹிட் சீரியலான siragadikkaaasai சீரியல்ல ஹீரோ முத்து கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவர் தான் நடிகர் வெற்றி வசந்த். இவர் கடந்த நவம்பர் மாதம் பொன்னி சீரியலோட ஹீரோயினான நடிகை வைஷ்ணவி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கும்போது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடிகை வைஷ்ணவி அவர்கள் ரொம்பவே எமோஷனலா siragadikkaaasai சீரியலோட முத்து மீனா ரசிகர்கள் தன்னை ரொம்பவே மோசமா டார்கெட் பண்ணி புள்ளி பண்ணிட்டு வரதாகவும் ஒரு அளவுக்கு மேல என்னால தாங்க முடியல அப்படின்னு ரொம்பவே கோவமா அழுது ஒரு வீடியோ ஒண்ணு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கு ஆதரவா பல நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கும் நடிகர் வெற்றி வசந்த் அவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை போல, அதனாலதான் இப்படி நடிகை வைஷ்ணவி அவர்கள் அழுது வீடியோ போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில செய்திகள் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. இந்த நிலையில இதை பத்தி முதல் முறையா இதுக்கு ரீசெண்டா நடிகர் வெற்றி வசந்த் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய பேரு எனக்கும் வைஷ்ணவிக்கும் விவாகரத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. எங்களுக்கு திருமணமாகி 10 மாதங்கள் தான் ஆகுது. நாங்க இங்க சென்னையில இருக்கோம், எங்க பேரண்ட்ஸ் சொந்த ஊர்ல இருக்காங்க. இந்த விஷயத்த பார்த்துட்டு அவங்க கிட்ட சில பேர் இது உண்மையானு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இது எங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், இது வெறும் வியூஸ்க்காகவும் காசுக்காகவும் தான் பண்றாங்கன்னு. அதனால இந்த செய்தி உண்மையில நாங்க ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வெற்றி வசந்த் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.